ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, நாளுக்கு நாள் இழந்து போன விஷயங்களையும் இழந்து போன உறவுகளையுமே நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். இன்னும் எத்தனை காலம் உன்னை விட்டு சென்ற உறவுகளை நினைத்து அவர்கள் உன் அன்பை சிறிதும் உணராத மனம் படைத்தவர்களாக இருந்தாலும் அவர்களையே நினைத்து வருந்தி கொண்டிருக்கப் போகிறாய். உண்மை என்னவென்று தெரிந்தும் அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறாய். காரணம், உன் அன்பு உண்மையானது. அதை உணர்ந்து தெரிந்த பிறகும் அவர்கள் உன்னை விட்டு சென்றிருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்காக உன் நிமிடங்களை செலவழித்து உன் வாழ்க்கையின் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் இழக்காதே. அம்மா இருக்கிறேன் உன் அன்புக்குரியவளாய். உன் மீது அன்பு முழுமையாக உண்மையாக ஆத்மார்த்தமாக செலுத்துவதற்கும் அம்மா இருக்கிறேன். உன் மனம் ரணத்தால் கொதித்து போயிருக்கிறது. ஆதங்கத்திலும் வலியிலும் இருக்கிறாய். நமக்கு என்று ஒரு நாள் வரும், அன்றைக்கு நாம் யோசிக்கலாம் என்று வேதனையில் இருக்கிறாய். பேசி என்ன பயன்? அவர்கள் அப்படித்தான் திருந்தாத மனிதர்கள். அவர்களை கணக்கில் எடுத்துக்கொண்டு பேசினால் நீதான் உன் நிம்மதியை இழந்து தவிக்க வேண்டியிருக்கும். ஞாபகம் வைத்துக்கொள் தங்கமே இதை. உன்னையும் உன் அன்பையும் கொண்டாடுபவர்கள் இருக்கிறார்கள். ஐந்து விரல்களும் ஒன்றாக இருப்பதில்லை. அதுபோல்தான் உன்னை சுற்றியுள்ள உறவுகள் எல்லோரும் ஒருவர் மாதிரி ஒருவர் இருக்க மாட்டார்கள். ஏமாற்றி போனவர்களை விட்டுவிடு. உனக்காக உன் அன்பிற்காக உன்னுடனே இருப்பவர்களை கண்கொண்டு பார். அவர்களுக்காக நீ வாழ்ந்திட வேண்டும். அவர்களுக்காக சிரித்து அழுது வருத்தப்பட்டு உதவி செய்து இப்படி எல்லாவும் அவர்களுக்காக நீயும் உனக்காக அவர்களும் என்று வாழ்க்கையை செல்ல வேண்டும். உன்னை மதிக்காத இடத்தில் ஒரு நிமிடம் கூட தங்காதே. அமைதியாக சண்டையிடாமல் ஒரு வார்த்தை கூட பேசாமல் அவர்களை விட்டு நகர்ந்து விடு. அவர்களை பற்றி ஒரு நொடி கூட யோசிக்காதே. நியாயம்தான், உன் கோபம் நியாயமானதுதான். ஆனால் அது வேண்டாம். அது உன்னையும் உன் நிம்மதி, சிரிப்பு, சந்தோஷம் எல்லாவற்றையும் தொலைத்துவிடும். உனக்கு எந்த விதமான குழப்பமும் நிலை வேண்டாம். அனைத்தையும் அம்மாவிடம் விட்டுவிடு. இதை இன்று உன்னை பார்த்து கூற வேண்டும் என்று ஓடோடி வந்தேன். என் வார்த்தை கேட்பதற்காக நீ காத்திருப்பாய் என்று எனக்கு தெரியும். கேட்டுவிட்டாயல்லவா தங்கமே? நிம்மதியாக சென்று உறங்கு, வருத்தம் வேண்டாம். அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.